கடவுள் யாருக்கு தன்னை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார்? கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயம் திருஅவையோடு இணைந்து திருவருகை காலத்தின் முதல் வாரத்திலே செவ்வாய்க்கிழமையிலே இன்றைய லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 21 முதல் 24 வரை உள்ள இறை வார்த்தையின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாருக்கு தன்னை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார் என்பதை அவர் இந்த நற்செய்தியின் வழியாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். ஒரு நாட்டில் கடுமையான புயல் வந்தது. காற்று பலமாக வீசி மரங்களை வீடுகளையும் குலுங்க வைத்தது. ஒரு கிறிஸ்தவ கூட்டத்தில் ஜெபம் நடந்து கொண்டிருந்தது. அங்கிருந்த பெரியவர்கள் மிகுந்த பயத்தில் குழம்பி புயல் அடங்க வேண்டும் என்று பலவிதமாக ஜெபித்து கொண்டிருந்தார்கள். அப்போது கூட்டத்தில் இருந்த 7 வயது குழந்தை நிமிர்ந்து நின்று மிகவும் எளிமையாக இப்படி சொன்னது: இயேசுவே, நாங்கள் பயப்படுகிறோம், தயவு செய்து காற்றை நிறுத்துங்க, நாங்கள் வீட்டுக்கு போகிறதற்கு ரொம்ப கஷ்டம். இங்குள்ள அனைவரும் அந்த குழந்தையின் ஜெபத்தை கேட்டார்கள். ஆச்சரியமாக அந்த சில நிமிடங்களிலேயே புயல் வேகம் குறைந்து காற்று தணிந்து சற்று நேரத்தில் முழுமையாக நின்றது. அந்த இடத்தில் இருந்த பெரியவர்கள் தங்களுக்குள் சொன்னார்கள், நாம் இரவு முழுக்க ஜெபித்தோம், ஆனால் புயல் நிற்கவில்லை. இந்த குழந்தை 2 வரி சொன்னதும் எல்லாம் மாறிவிட்டது. ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே குறிப்பாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரை குழந்தைகளுடைய குரலை கடவுள் கேட்கக்கூடியவராக இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஏன் கடவுள் குழந்தைகளுடைய குரலை கேட்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது, குழந்தைகளிடம் இருக்கக்கூடிய முக்கியமான குணங்கள், முதலாவதாக அவர்கள் தாழ்மையான மனநிலையை கொண்டவர்கள். குழந்தைகள் எனக்கு தெரியும் என்பதை காட்டாமல் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று திறந்த மனதுடன் இருக்கிறார்கள். எனவே கடவுள் தன்னை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். இரண்டாவதாக எளிமையான நம்பிக்கையுடையவர்கள். குழந்தை கேட்டதும் ஆம் என்று உண்மை என்று நம்புகிறார்கள். சந்தேகமில்லாமல் இந்த நம்பிக்கையை கடவுள் விரும்பக்கூடியவராக இருக்கிறார். அதனால் கடவுள் குழந்தைகளுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். அவர்களுடைய மனம் தூய்மையானதாக இருக்கிறது. தூய்மையான இதயமுடையவர்கள் கடவுளை காண்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குழந்தைகளின் மனம் பாவத்தால் கடினப்படவில்லை. எனவே கடவுள் குழந்தைகளுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். அதே போலவே அவர்கள் அன்பை பெறவும் கொடுக்கவும் திறந்த மனநிலை உடையவர்கள். கடவுள் அன்பே. அன்பை பாதுகாப்பின்றி வெளிப்படுத்தும் உள்ளங்களுக்கு கடவுளின் இருப்பு மிக தெளிவாக தெரிய வருகிறது. ஐந்தாவதாக, அவர்கள் அகம் பாவம் இல்லாதவர்கள். பெரியவர்கள் பெருமை, அறிவு, சாதனை நிலையால் சிக்கி தவிக்கிறார்கள். குழந்தைகள் அவற்றில் எதுவும் இல்லை. இதனால் கடவுளின் குரல் அவர்களுக்கு சத்தமாக கேட்கிறது. ஆறாவதாக, அவர்கள் கற்றுக்கொள்ளும் மனதுடன் இருக்கிறார்கள். குழந்தை ரொம்ப வேகமாக கற்கிறது. ஆவிக்குரிய உண்மைகளிலும் இதே திறந்த உள்ளம் உள்ளது. கடவுள் இப்படிப்பட்ட மனதுடன் தன்னை முன்னிலையில் வைக்கிறார். ஏழாவதாக, அவர்கள் திறம்பட ஒப்படைக்கிறார்கள். குழந்தை தன்னை முழுவதும் தாய்க்கும் தந்தைக்கும் ஒப்படைப்பது போல கடவுளுக்கும் அதே மனதுடன் உடனே ஒப்படைக்கிறது. ஒப்படைப்பு உள்ளத்துக்கே கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார். எட்டாவதாக, அவர்கள் கேள்விகள் இல்லாமல் கீழ்ப்படிகிறார்கள். பெரியவர்கள் ஏன், எப்படி, சாத்தியமா என்று கேட்கிறார்கள். குழந்தை சொன்னதாய் செய்கிறேன் என்ற நம்பிக்கையுடன் செய்கிறார்கள். இது கடவுளுக்கும் கிடைத்த ஒரு விசுவாசமாக இருக்கிறது. குழந்தைகள் வஞ்சனையற்றவர்கள். குழந்தை போலி நடிப்பதில்லை, உள்ளத்தை மறைக்காது. அந்த வெளிப்படைத்தன்மை இருக்கின்ற இடத்தில் கடவுள் தன்னை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். இறுதியாக, குழந்தைகள் கடவுளுடைய இறையாட்சியினுடைய வடிவமாக இருக்கிறார்கள். இயேசு இந்த நற்செய்தியிலே கூறுகிறார், இக்குழந்தைகளைப் போல் ஆகாவிட்டால் நீங்கள் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது என்று சொல்கின்றார். இது ஒரு கட்டளை. குழந்தையின் மனமே இறை அரசில் நுழைவதற்கான வடிவம். எனவே கடவுள் தம்மை அந்த இறையாட்சிக்கு ஏற்புடையவர்களாக மாற நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த இறை வார்த்தை வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குழந்தையை போல மாறக்கூடிய ஒவ்வொருவரும் இறையாட்சிக்குள் நுழைய முடியும் என்பதை நமக்கு கற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறார். யார் யாரெல்லாம் தாழ்ச்சியான மனநிலை இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் தூய்மையான மனநிலை இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் எளிமையான மனநிலை இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் விசுவாசத்தை வாழ்வாக்குறார்களோ, யார் யாரெல்லாம் தன்னை முழுவதுமாக கடவுளுக்கு ஒப்படைக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் அகம்பாவம் இல்லாமல் மனநிலை இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் பட்டம், பதவி, அதிகாரம், சொத்து, ஞானம் போன்றவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன்னை முழுவதுமாக இறைவனுக்கு ஒப்படைக்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையிலே கடவுள் தன்னை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். அவ்வாறு வெளிப்படுத்தக்கூடிய மனநிலை கொண்டவர்கள், அவ்வாறு வாழக்கூடிய மனநிலை கொண்டவர்களுக்கு கடவுள் தன்னை முழுவதுமாக வெளிப்படுத்துகிறார். எனவே இந்த நாளிலே சிறப்பாக நாம் குழந்தைகளைப் போல தூய்மையான, நேர்மையான, உண்மையான, தாழ்ச்சியான மனநிலையோடு வாழ தேவையான அருளை வேண்டி இறைவனை நோக்கி.